அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ஒவ்வொரு ஆச்சரியமாக இருக்கும். பதிமூணுக்கு ஒன்றா? ஆமாங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள் தெரியும் அப்படின்னு போட்டிருக்கிறேன். இது பதிமூணுக்கு ஒன்று என்னென்னு கேட்டால், பதிமூணு பங்கு அரிசியும் ஒரு பங்கு உளுந்தும் போட்டு இட்லி செஞ்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பஞ்சு போல் இட்லி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பஞ்சு போல் இட்லி வேணால் நமக்கு இந்த பதிமூணுக்கு ஒன்று அப்படிங்கிற ரேஷியோவில் நீங்கள் போட்டிங்கன்னா இட்லி ரொம்ப உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க நாம் வீடியோக்குள்ளே போய் என்னென்னு பார்க்கலாம்.
ஒரு கிலோ இட்லி அரிசி எடுத்துங்க, அதாவது குண்டரிசி. அந்த குண்டரிசியை ஒரு கிலோ எடுத்துகிட்டு இந்த டம்ளர் வச்சு அளந்து போடுங்க. ஆறு டம்ளர் வரும். ரெண்டு பாருங்க, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு டம்ளர் கரெக்டாக இருக்கும். ஆறு டம்ளரு நம்ம டீ குடிக்கிற டம்ளரில் இட்லி அரிசி குண்டரிசி எடுத்து ஆறு டம்ளர் அளந்து போட்டுங்க. அளந்து போட்டுட்டு இப்போ ஆறு டம்ளர் எவ்வளோ போடணுன்னா, நம்ம உளுந்து ஒரு இதால் ஆறு டம்ளர் போடலாம். இது நம்ம சரியாக அந்த மெஷர்மெண்ட்டு சரியாக வராது அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா, பதிமூணு போடணும் இல்லையா, அதனால் பதிமூணு வர மாதிரி ஒரு சின்ன ஒரு டப்பா ஒன்று எடுத்துக்கிறாங்க.
இப்போ உங்களுக்கு எவ்வளோ
தேவைப்படும், எத்தனை பேருக்கு நீங்கள் இட்லி போடணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிவிட்டு அந்த அரிசி அந்த மாதிரி அளந்து வச்சுங்க.
கிலோ ஒன்றரை கிலோ வச்சுங்க.
இப்போ இந்த டம்ளர் காட்டுறாங்களே, இது நமக்கு தேவையில்லை. அதுக்காக ஏன்னா பதிமூணுக்கு ஒன்று போடுறதுனால இதே மாதிரி ஒரு கிலோ போடணும், ஒன்றரை கிலோ போடணுச்சுன்னா ஒரு டப்பா எடுத்து அளந்து போடுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டப்பா தான் இருக்குது. இதனால் பதிமூணு அளந்து போடுவாங்க பாருங்கள். நமக்கு தேவையானது ஒரு கிலோ அரிசி. இந்த ஒரு கிலோ என்ன பண்ணுறோம், பதிமூணு டப்பாவாக அளந்து போட்டுக்கிறோம்.
நம்ம கொஞ்சம் கூட கூட குறைய இருக்கக்கூடாது.
அப்படி இருந்தால் தான் நமக்கு இட்லி நம்ம நினைக்கிற மாதிரி வரும். இப்போ இதனால் இந்த பதிமூணு எண்ணிக்கையில் டப்பாவை அளந்து போட்டுக்கணும். ஒரு கிலோ அரிசியே பதிமூணு டப்பா வருது. இதில் நீங்கள் ஒன்றரை கிலோன்னு சொன்னால் எத்தனை டப்பா வருதுன்னு பாருங்கள். பதிமூணு வரா மாதிரி பெரிய டப்பா எடுத்துக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அளந்து போட்டாச்சு. இந்த பதிமூணுங்கிறது இதுதான்னு கிடையாது, உங்களுக்கு எதில் வேணாலும் நீங்கள் அளந்து போட்டுக்கலாம். இதை விட சின்ன டப்பா எடுத்துக்கலாம், அல்லது பெரிய டப்பா எடுத்துக்கலாம். உங்கள் அந்த அரிசியினுடைய அளவு பொறுத்து இருக்கு இல்லையா. ஒன்றரை கிலோ போட்டிங்கன்னா இதை கூட கொஞ்சம் பெரிய டப்பா எடுத்துங்க. இது வந்து பதிமூணு பதிமூணு டம்ளர் அரிசி, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் எந்த டப்பா வேணாலும் எடுத்துக்கலாம், டப்பா எடுத்துக்கலாம், அல்லது டம்ளர் எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் ஆழக்க இருந்தால் அதை கூட எடுத்துக்கலாம், எதாக இருந்தாலும் சரி தான். பதிமூணு டம்ளர் அல்லது பதிமூணு அந்த மாதிரி டப்பாவில் அரிசி போட்டுட்டு அதே மாதிரி ஒரு டம்ளர் ஒரு டப்பா அந்த அரிசி உளுந்து போட்டுருங்க, அவ்வளோதான். உளுந்து போட்டு
சரி, நம்மக்கிட்ட கொஞ்சம் அரிசி அதிகமாக இருக்குது அதை போட்டுடலாம் அப்படின்னு போடக்கூடாது. உளுந்து கொஞ்சம் அதிகமாக போச்சுன்ட்டு உளுந்து அதிகமாக போடக்கூடாது, கரெக்டாக போடணும். அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி ஸ்பூனால் ஒரு வெந்தயம் போட்டுருங்க. அவ்வளோதான். இந்த பதிமூணுக்கு ஒன்று அரிசியும் உளுந்து போட்டு ஒரு ஸ்பூனுக்கு வெந்தயம் போட்டுக்கிறீங்க. போட்டுட்டு நல்லா
அரிசி நல்லா ரெண்டு தரம் மூணு தரம் நல்லா அலசி கழுவிட்டு அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் ஒரு பக்கெட்டில் ஊற்றி வச்சுருந்து கொட்டி வச்சுருந்துறீங்க. அதை செடிக்கு கூட பயன்படுத்திக்கலாம். இதை நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோலாம் காட்டியிருக்கிறேன், அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வேஸ்ட் பண்ண தேவையில்லை.
இந்த அரிசி கழுவின தண்ணியை எப்படி யூஸ் பண்ணலாங்கிறதுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் வேணால் பாருங்கள். இந்த மாதிரி நல்ல வெள்ளையாக வர இருக்க நல்லா அரிசியை அலசிடுங்க. அலசிட்டு அந்த தண்ணியை அந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் கொண்டு ஊற்றி வச்சுங்க. ஏன்னா அதை நம்ம செடிக்கு ஊற்றுறதுக்கு அதை பயன்படுத்திக்கலாம். இப்போ அதே மாதிரி உளுந்து உளுந்தையும் நல்லா அலசிடுங்க. உளுந்து வச்சுருக்கோம் இல்லையா ஒரு டப்பா, அந்த உளுந்தையும் எடுத்து இது மாதிரி அலசி வச்சுருங்க. நல்லா அலசிடுங்க. இப்போது உளுந்து அரிசி ரெண்டுமே நல்லா கழுவியாச்சு. திருப்பி இதை ஒரு நாலு மணி நேரம், குறைஞ்சது நாலு மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் அரைங்க. இது ஊற வச்சு உளுந்து ஃபஸ்ட்டு அரைக்கிறது பார்த்துங்க. தண்ணி தெளித்து தெளித்து இப்படியே அரைச்சி விடுங்க. நல்லா அரைக்கணும், நல்லா நைஸாக வெண்ணெய் மாதிரி அரைக்கணும்.
எவ்வளோ கம்மியான உளுந்துன்னு உங்களுக்கு தெரியும். ரொம்ப சின்ன டப்பா, அது அரைக்க அரைக்க எவ்வளோ மாவு வருது பாருங்கள். நமக்கே ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ மாவு நைஸாக இருக்கு இல்லையா? அதனால் அரைக்க அரைக்க மாவு வந்துகிட்டே இருக்கும். நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துங்க.
நல்லா அரைஞ்சதுக்கப்புறம் வெண்ணெய் மாதிரி சொன்னாலே அந்த மாதிரி அரைஞ்சதுக்கப்புறம் தனியாக ஒரு பாத்திரத்தில் அந்த உளுந்து மாவு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிசி மாவு போட்டு அரைச்சிக்கணும். அரிசி நாலு மணி நேரம் ஊறி இருக்கும். அந்த ஊறினதுக்கப்புறம் நம்ம அளவு போட்டிருந்தோம் இல்லையா, பதிமூணு டப்பா அந்த அரிசி ஊறினதுக்கப்புறம் நல்லா பொத பொதன்னு வந்திருக்கும். அதை கிரைண்டரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தண்ணியை உங்களுக்கு தெரியும் இல்லையா, தண்ணியை அப்படியே மெதுவாக ஊற்றி ஊற்றி அதையும் நல்லா நைஸாக பூ போல் பட்டு போல் அதுவும் அரைக்கணும் இல்லையா. வெண்ணெய் மாதிரி சொன்ன அந்த மாதிரி இதையும் இந்த இட்லி இட்லி மாவு அரிசி மாவும் அரைச்சி வச்சுங்க.
அந்த கல் இடுக்கில் அரிசி இருக்கும், அது மாதிரி எதுவும் அரிசி தங்காமல் பார்த்துக்கணும். ஏன்னா அது இருந்தால் கூட சரியாக அரையாமல் கொர கொரன்னு இருக்கும். கொர கொரன்னு இருந்தாலும் இட்லி உங்களுக்கு நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு கிடைக்காது. பன்னு மாதிரி எப்படி இட்லி, அந்த மாதிரி இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது மாதிரி இந்த நல்லா நைஸாக அரைங்க மாவை. எந்த அளவுக்கு அரைக்கிறாங்க பாருங்கள். இருபது நிமிஷம் ஓடுது இந்த கிரைண்டரில் இந்த மாவு.
எந்த அளவுக்கு நீங்கள் மாவை ரொம்ப நைஸாக அரைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இட்லியும் ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். அது நல்லா அந்த மாதிரி பாருங்கள், கையில் எடுக்கும்போது நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்குது. அந்த மாதிரி நல்லா நைஸாக அரைக்கணும். ரெண்டுமே உளுந்து மாவையும் அரிசி மாவையும் நல்லா நைஸாக அரைச்சிடணும். இப்போ அரைச்சிட்டு இப்போ அரிசி மாவு நல்லா அரைஞ்சிடுச்சு. அதை இன்னொரு பாத்திரத்தில் அதையும் எடுத்து இந்த மாதிரி கவுத்து கொட்டி வச்சுங்க. இல்லை கையில் கூட நீங்கள் அள்ளி அது ஒரு பாத்திரத்தில் இந்த அரிசி மாவு தனியாக வச்சுருக்குறோம். அதே மாதிரி அந்த உளுந்த மாவும் தனியாக வச்சுருக்கோம் இல்லையா? அப்போ இது ரெண்டுத்தையும் எடுத்து இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்றா கலந்தாச்சு. ஒன்றா கலந்துட்டு அதில் உப்பு போடுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையான உப்பு இருக்கோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுங்க. உப்பை போட்டுட்டு கையை விட்டு கரைச்சி வைங்க. ஏன்னு சொன்னோம்னா கையில் ஈஸ்ட் இருக்கிறதுனால மாவு ரொம்ப நல்லா சீக்கிரம் புளிச்சிடும், இட்லி நல்லா ரொம்ப சாஃப்டாக வரும். அதனால தான் கை விட்டு கரைக்கிறது. இப்போ கரைச்சி வச்சுருங்க. கரைச்சி வச்ச மாவை மறுநாள் எடுத்து திறந்து பாருங்கள், நாக்கில் வச்சு பாருங்கள், நல்லா புளிப்பு வந்திருக்கும். இப்போ இட்லி ஊற்றுங்க. இட்லி ஊற்றிட்டு எடுத்து கையில் இந்த மாதிரி நல்லா அழுத்தி பார்த்தீங்கன்னா இட்லி மாதிரி இருக்காது, உங்களுக்கு பன்னு தொடுற மாதிரி இருக்கும். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அதுக்கு தேவையான சட்னியோ சாம்பாரோ பொடியோ நீங்கள் வச்சு சாப்பிட்டுட்டு இதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் இட்லி எப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி உங்களுக்கு வெவ்வேறு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் தொடர்ச்சியாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.